லியானா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாகும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாகும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உடமாட மகனை நடமாட வைத்தார், கடல் மீது தவித்த கப்பலை காத்தார். உடமாட மகனை நடமாட வைத்தார், கடல் மீது தவித்த கப்பலை காத்தார். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தார், பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தார். புகழ் கொண்ட சீமான் முன் பாதம் சேர்த்தார், புகழ் கொண்ட சீமான் முன் பாதம் சேர்த்தார். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, கடல் நீரும் கூட உன் கோவில் காண அலையாக வந்து உன் பாதம் சேர்ந்தோம். கடல் நீரும் கூட உன் கோவில் காண அலையாக வந்து உன் பாதம் பணிந்தோம். அருள் தேடி நாங்கள் உன் பாதம் பணிந்தோம், அருள் தேடி நாங்கள் உன் பாதம் பணிந்தோம். அன்பாயர் எமக்கு அருள் தாரும் அம்மா, அன்பாக எமக்கு அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாகும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாகும் தாயே அருள் தாரும் அம்மா. Thank you.